உலகில் மனிதர்கள் இரண்டு விதம் சரித்திரத்தில் தொலைந்து போபவர்கள் மற்றும் சரித்திரம் படைப்பவர்கள் தென்னியாவின் சென்னை நகரில் எளிய குடும்பத்தில் இளைய மகளாக பிறந்தது ஒரு குழந்தை பெனோசெஃபைன் என்பது அவளது பெயர் பார்வையிற்று பிறந்திருந்தாலும் அவளுக்குள் லட்சிய கனவுகள் இருந்தன மறைக்கப்பட்ட பொக்கிஷம் தான் அவளது எபிரேய பெயருக்கான அர்த்தம் யார் வந்து கேட்டாலும் கண்ணு நல்லா இருக்குது கண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க மற்றவங்க யாருமே எந்த குழந்தைங்க இருக்காது மாதிரி அந்த மாதிரி பாரு அது கண்ணு ஒரு ஏழு மாதம் கழிச்சுட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலும் கொண்டு போயிருந்தேன் அந்த இந்த கண்ணு பின்னாடி அந்த ரெட்டைனா போயிஷன் வந்து அவ்வளோ இருக்குது பிரெக்னென்ட்டாக இருக்கிறப்போ ஃபோர்த் மந்த்லேருந்து சிக்ஸ்த் மந்த்துக்குள்ளே அந்த ஆர்கன் ஃபார்ம் ஆகும் அந்த சமயத்தில் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியாக போனதுனால என்ன கொஞ்சம் ஹெவி மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும் இந்த குரோத் ஆகாத காரணமே அதான் சொல்கிறாங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது என்னடா நம்ம குழந்தைக்கு இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வந்து நாங்கள் ஒரே ஒரு மனநிலையில் தான் இருந்தோம் பிறந்த உடனே நான் அவ தடுக்கி தடுக்கி விழுறப்போ நான் எப்படி வளர்ப்பேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆனால் ஸ்கூலில் சேர்த்துட்டு அவ படிக்கிறப்போ எல்லாம் அவளை பார்க்கும்பொழுது ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக படிச்சா பெனோ தனது நான்காவது வயதில் சென்னையில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் கான்வென்டில் மழலையர் வகுப்பில் சேர்ந்தாள் அவகிட்ட நிறைய ஆர்வம் இருந்தது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்பட்டான் எங்க பள்ளியில அவ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கத்துக்கிட்டான் நான் பெருமளவுக்கு மேக்ஸ் டீச்சரா நல்ல அவதான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வர வைப்பேன் ரொம்ப நல்ல மேக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரஸ்ட் வெனோக்கு எங்க பள்ளிக்கு வர குழந்தைங்க முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு மற்றவங்க உதவி இல்லாம தன்னை பார்த்துக்கிறது மூலமா இந்த சமுதாயத்தில் எப்படி சுதந்திரமா வாழணும்னு நாங்கள் கத்துக் கொடுக்குறோம் எல்கேஜி படிக்கிறப்ப வந்து பெனோ வந்து ஒரு காம்படிஷன் தான் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் நல்லா படிச்சுட்டு ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் அப்படி தான் ஒரு எய்ம் பண்ணி வந்தது சரி நான் எயித்து நைன்த்து டென்த்து கல்ச்சர் ப்ரோக்ராம்ஸு அது இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நிற்பா இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் டிசியில் நடந்த சர்வதேச இளைய தலைவர்கள் மாநாட்டில் பங்கு கொள்ள பெனோ தன் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்த நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாள் இந்த வாய்ப்பின் மூலம் பெனோ இன்னும் பெரிதான எதையோ சாதிக்கப் போகிறாள் என்பது உறுதியாகிறது குளோபல் லெங்கல் லீடர்ஸ் கான்ஃபரன்ஸில் வந்து அட்டம் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட நூற்றி நானூற்றி அஞ்சு பேர் வந்தாங்க பசங்க அவ்வளோ நார்மல் பசங்க பெனோ வண்டி தான் ஷி வாஸ் பிளைண்டு அந்த பசங்களோட பெனோ கேள்வி கேட்குறது செய்கிறது அந்த கெஸ்ட்டு யார் வந்தாலும் கேள்வி கேட்குறது எல்லா சப்ஜெக்டில் வந்து ரொம்ப நல்லா பேசுவா இது பண்ணுவான் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா அவ இயல்பாவும் நேர்மையாவும் இருந்ததுனால மற்ற மாணவிகளோட ஆதரவு அவளுக்கு நிறையவே இருந்தது எப்பவும் எல்லாரும் அவளை சுத்தியே இருப்பாங்க அவ எப்ப எதை சொன்னாலும் அதை அவங்க ஆதரிப்பாங்க எப்ப அவளோட யோசனைகளையும் அடையாளங்களையும் மற்றவங்க ஏத்துக்க தொடங்கினாங்களோ அப்பவே அவளுக்குள்ள தலைமை தாங்குற தகுதி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ரொம்ப தன்னம்பிக்கையோட இருந்தா தொலைநோக்கு பார்வை இருந்துச்சு தலைவனா இருக்கிறவனுக்கு முதல் தகுதியே தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் தன் இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் தன் எதிர்காலத்தை பத்தி அவ எடுத்த முடிவு அவளுக்கு சமுதாயத்தின் மேலயும் மக்கள் மேலேயும் உள்ள அக்கறையை காட்டுதுன்னு நினைக்கிறேன் பெனோ பத்தாம் வகுப்பு முடித்த போதே சிவில் சர்வீசஸ் போட்டித் தேர்வை எழுத வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் தோன்றியது நீ எங்க இருந்தாலும் உனக்கான தனித்துவமோ தலைமை தாங்குற தகுதியோ உன்கிட்ட இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க விழிகளின் பார்வை இல்லை என்றாலும் தொலைநோக்கு பார்வை உண்டு அது நான் இந்திய ஆட்சிப் பணியாளர் ஆக வேண்டும் இந்த வரிகள்தான் எனக்கான உத்வேகத்தையும் தூண்டுதலையும் கொடுத்துச்சு சிவில் சர்வெண்டாக தேர்ச்சி பெறுவது என்பது இமயத்தை ஏற முயற்சிப்பதை போன்றது அதில் வெற்றி பெற முழு கவனமும் மன உறுதியும் விடா முயற்சியும் தேவை யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அரசு ஊழியர்களை வேலை கிடைக்கக்கூடிய சிவில் சர்வீசஸ் தேர்வு மூலமா இருபத்தி மூன்று சேவைகளுக்கு அவங்க ஆள் எடுப்பாங்க நம்ம நாட்டிலேயே ரொம்ப கௌரவமான மதிக்கப்படக்கூடிய சேவை இது சிவில் சர்வீசஸ் என்பது இந்திய குடியரசின் நிரந்தர நிர்வாக அமைப்பாகும் இருபத்து மூன்று சேவைகளில் ஐஏஎஸ் இந்திய நிர்வாக சேவை ஐஎஃப்எஸ் இந்திய வெளியுறவு சேவை ஐபிஎஸ் இந்திய போலீஸ் சேவைதான் முதுகெலும்பாக கருதப்படுகிறது இது நாட்டின் இயக்கத்திற்கு தொடர்ச்சியையும் நடுநிலையையும் வழங்குகிறது இந்தியாவில் நடக்கிற எல்லா தேர்வுகளையும் முதன்மையானது உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான தேர்வு இது ஆண்டுதோறும் சுமார் பத்து லட்சம் நபர்கள் இந்த போட்டி தேர்வை எழுதுகிறார்கள் உலகிலேயே இதில்தான் தேர்ச்சி சதவிகிதம் மிக குறைவானது ஆயிரத்தில் ஒருவரே தேர்ச்சி பெறுவர் தான் ஒரு சிவில் சர்வெண்டாக வேண்டும் என்ற எண்ணம் பெனோவின் மனதில் இருந்தபோதும் அந்த இலக்கை அடைய தேவையான முயற்சியை ஆண்டு வரை அவள் முன்னெடுக்கவில்லை அவளுக்கு முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கான திட்டம் இருந்தாலும் அதே நேரத்துல போட்டி தேர்வுகள் எழுதுற எண்ணமும் இருக்குன்னு சொன்னான் அப்பவே அவளுக்குள்ள பெரிய திட்டங்கள் இருக்கிறத நான் உணர்ந்தேன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான பயிற்சி எடுத்துக்க பெனோசின் எங்க அகாடமிக்கு வந்தப்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதே நேரத்துல அவ்வளவு ஒரு வெற்றியாளரை உருவாக்க தேவையான பயிற்சியை கொடுக்க முடியுமாங்கிறத புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு ஏன் நம்ம நம்மளால முடியாதா நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படிலாம் வந்துட்டு ரொம்ப மனசுல போட்டுட்டு பெனோ தேர்வுக்கு தேவையான பயிற்சிகளை மேற்கொண்டாள் ஓராண்டு காலம் முறையான பயிற்சிக்கு பிறகு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு பெனோ போட்டி தேர்வை எதிர்கொண்டாள் ஐஏஎஸ் எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் டைம் அட்டம் பண்றப்போ எக்ஸாம் எதுனா போல் ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ்ல போயிச்சு

நான் வந்து அவர் ரீட் பண்ண சொல்றது எத்தனை பேஜ்னாலும் ரீட் பண்ணுவேன் ஏன்னா பசங்க முன்னுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை என் அப்பாவுக்கு இதுல பெரிய பங்கு இருக்கு நான் எங்க போகணும்னாலும் அவர் என்னை கூட்டிட்டு போவாரு எனக்கு தேவையான எல்லா புத்தகங்களையும் வாங்கி கொடுப்பாரு பெனோ தன் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு அனைத்து சவால்களையும் துணிவோடு எதிர்கொண்டாள் தனது ஒரே இலக்கை நோக்கி விடாமுயற்சியோடு பயணித்தாள் ஒருத்தர் வெற்றி அடையும் போது அவங்க அந்த இலக்கு அடைஞ்சதும் நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன சொல்லுவாங்க ஆனா ஒருத்தர் தோல்வி அடையும் போது இன்னும் அவங்க முயற்சிகளை கடினமாக்கி அவங்க இலக்கை அடைய பார்ப்பாங்க அது என் மனசுல ஆழமா பதிஞ்சதுனால பெனோ நீ இப்படி இருக்க கூடாது இதுவும் குணம் இல்லை நீ இது போல பல போட்டி தேர்வுகளை எழுதணும்னு நான் நிறைய தேர்வுகள் ஆல் ரேடியோ தேர்வு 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 ஸ்டேட் பேங்க் ஸ்டாஃப் கமிஷன் நெட் கூட அவள் எழுதிய தேர்வுகளிலும் வெற்றி பெற்றாள் ஐந்து உயரிய அரசாங்க வேலைகள் அவளுக்காக காத்திருந்தன இருந்தும் அவளது லட்சியம் மாறவில்லை இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்து பதிமூன்றில் போட்டித் தேர்வை எதிர்கொண்டாள் அதில் ஆயிரத்து இரண்டு நபர்களில் முன்னூற்றி நாற்பத்து மூன்றாவது தரவரிசையில் பெனோ தேர்ச்சி பெற்றாள் வெந்தோஸ் வெற்றி எல்லா செய்தித்தாள் வந்துச்சு அந்த செய்தி வந்து அடுத்த நாளே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் எங்களோட அகாடமியில சேர முன் வந்தாங்க இந்த பெருமை எல்லாம் சேரும் பெனோவின் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் பல தடங்கல்கள் அவளுக்காக காத்திருந்தன

கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இன்டர்வியூ நடந்தது டெல்லியில் எக்ஸ்டர்ன் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் வந்து ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவேன் எந்த கண்ட்ரிஸ்க்கு நான் அசைன் பண்ணாலும் நான் போவேன்னா அதுக்கப்புறமா வந்து நான் என்ன மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் வந்து என்னோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை பர்ஃபார்ம் பண்ணுவேன் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க நார்மல் பீப்புளோட பெனோனால என் பொண்ணுனால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணும் மேனௌ விட லட்சியமும் இருந்தன இப்பொழுது அவள் தைரியமாக சொல்லலாம் இன்னைக்கு நான் இந்தியவடு முதல் பார்வையற்ற இந்திய வெளியுறவுத் துறை அதிகாரி அவள் கண்கள் ஒளியை பார்த்ததில்லை ஆனால் சரித்திரத்தில் என்றும் பிரகாசமாய் ஒலிந்திருப்பாய் பல கனவுகளோடு தொடர் போராட்டத்தில் இருக்கும் பலருக்கு பெனோ கலங்கரை விளக்கமாக இருந்து வழிகாட்டுவாள் அவ இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி ஆனதுக்கு அப்புறமும் எங்க பள்ளிக்கு வந்து மாணவர்கள் மத்தியில உரை நிகழ்த்தினா இப்ப எங்க மாணவர்களும் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க நாங்க பண்ணாத கரையெல்லாம் அவ பண்றா இப்ப இதெல்லாம் வந்து எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்குது இது ஒரு குறையா எங்களுக்கு தெரியல நிறைய பேர் வீட்டில் வந்து இது மாதிரி ஊனமாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க வீட்டில் முடிக்க வச்சிட்றாங்க வீட்டிலேயே வந்து லாக் பண்ணிட்டு கூட வெளியே போகிறாங்க வீட்லேயே வச்சுக்காம வெளியே எல்லாம் கொண்டு போயிட்டு அவங்க படிப்பு கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு வந்து படிப்பு நான் கொடுத்துருந்தோம்னா அவ்வளோவா வந்து ஷேன் ஆகிட்டு நாளைக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருப்பாள் Binu is a fiend who has achieved an extraordinary feat? You've done it, you've conquered a peak. We are very proud of you. Go from strength to strength. May you be an inspiration for many others. That in the process, she proved herself better than those of her peers who were not challenged in the manner she was. It's a victory. the highest in India. நாங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கோம் இந்த சரௌண்டிங்கில் எங்கள் ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஐஏஎஸ் வீடு ஐஏஎஸ் வீடுன்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய பிரமுகர்கள் நடுவில் நானும் ஒரு அதிகாரியாக இருக்கிறத நினச்சி பெருமையாக உணர்கிறேன்